ஃபிளிப் கிளாஸ் ரூம் ஒரு புது டீச்சிங் மெத்தட். இது பாரம்பரியமா நடக்கிற வகுப்பறைய தலைகீழா திருப்பி போட்ட மாதிரி இருக்கும். ஒவ்வொரு நாளும் ஆயிரக்கணக்கான ஆசிரியர்கள் வகுப்புல அதே பாடத்தை மில்லியன் கணக்கான மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கறாங்க. ஒவ்வொரு இரவும் மில்லியன் கணக்கான மாணவர்கள் அதே வீட்டு பாடத்துல இருக்கிற கேள்விகளுக்கு பதில் கண்டுபிடிக்க முயற்சி பண்றாங்க. ஃபிளிப் கிளாஸ் ரூம் இதை தலைகீழா மாத்துது. பாரம்பரியமா மாணவர்கள் வகுப்புல நடத்துற லெக்சர்ஸ கேட்பாங்க. அடுத்து கிளாஸ்ல டெஸ்ட் நடக்கும். அப்புறம் பாட புத்தகத்தை படிச்சு கடைசியா வீட்டுக்கு போய் புத்தகத்துல இருக்கிற ப்ராப்ளம் செட்ஸை சால்வ் பண்ணுவாங்க. ஆனா ஃபிளிப் கிளாஸ் ரூம் மெத்தட்ல மாணவர்கள் முதல்ல அவங்களே அன்னைக்கு படிக்க வேண்டிய டாபிக்க படிப்பாங்க. இது பொதுவா வீடியோ மூலமா யூடியூப் வழியா கத்துப்பாங்க. அப்புறம் அந்த அறிவை பயன்படுத்தி புத்தகத்துல இருக்கிற ப்ராப்ளம் செட்ஸை சால்வ் பண்ணுவாங்க. அதனால பொதுவா கிளாஸ் ரூம்ல பிராக்டிக்கல் ஒர்க் தான் பண்ணுவாங்க. மாடர்ன் ஸ்கூல்ஸ் அவங்களோட டீச்சிங் மெத்தடை ஃபிளிப் கிளாஸ் ரூமா மாத்தினதுக்கு அப்புறம் நிறைய நன்மைகள் கிடைச்சிருக்கு. ஒன்னு, வீடியோவை திரும்ப திரும்ப பார்க்க முடியும் அப்படிங்கறதால மாணவர்கள் அவங்களுக்கு ஏத்த கத்துக்கிற வேகத்துல கத்துப்பாங்க. ரெண்டு, இது ஒரு எஃபிஷியன்டான வழி. ஏன்னா மாணவர்கள் கிளாஸ் ரூம்க்கு வரும்போதே அவங்களும் இன்னைக்கு நடக்கிற பாடத்துல பங்களிக்க தயாரா வருவாங்க. மூணு, இது பாடத்துக்கு இன்னும் வலு சேர்த்த மாதிரி இருக்கும். ஏன்னா நிறைய நேரம் குரூப் ஒர்க்லயும் ப்ராஜெக்ட்லயும் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. நாலு, கிளாஸ் ரூம்லயே ஹோம்ஒர்க் பண்றதால ஒவ்வொரு மாணவர்களும் இன்னொருத்தருக்கு உதவி செய்யறதுக்கு நிறைய வாய்ப்பு கொடுக்குது. இது சீக்கிரமா கத்துக்கிறவங்களும் மெதுவா கத்துக்கிறவங்களுக்கும் பெனிஃபிட்டா இருக்கு. ஃபிளிப்பிங் மெத்தட் டீச்சர்ஸ்க்கும் சில மாற்றங்களை கொண்டு வருது. பாரம்பரியமா டீச்சர்ஸ் கேள்வி கேட்கிற தன்னம்பிக்கை இருக்கிற மாணவர்கள் கூட தான் டிஸ்கஸ் பண்றதுல ஈடுபாட்டோட இருப்பாங்க. ஆனா ஃபிளிப்பிங் மெத்தட் தன்னம்பிக்கையா இருக்கிற மாணவர்களை விட உண்மையிலேயே எந்த மாணவர்களுக்கு உதவி தேவைப்படுதோ அவங்கள டார்கெட் பண்ணுது. டீச்சர்ஸ் கிளாஸ் ரூம் முன்னாடி இருந்து சொல்லிக் கொடுக்கறதுக்கு பதிலா மாணவர்களை சுயமா சிந்திக்கிற முறைக்கு ஹெல்ப் பண்றாங்க. இது யாருக்கு உதவி தேவைப்படுதோ அந்த மாணவர்களுக்கு, அப்படி இல்லைன்னா சின்ன சின்ன குழுவுல உதவி தேவைப்படுற மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுக்க அனுமதிக்குது. சொல்லிக் கொடுக்கறதுல வீக்கா இருக்கிற டீச்சர்ஸ் மத்தவங்க உருவாக்குன வீடியோஸ போட்டு காட்டுறது மூலமா மாணவர்களுக்கு கான்செப்டை விளக்கலாம். அதனால அந்த டீச்சருக்கு எந்த முறை சூட் ஆகுதோ, அதாவது ப்ராஜெக்ட் ஒர்க் இல்லைன்னா எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் முறையில சொல்லிக் கொடுக்கலாம். ஒரு முறை கான்செப்டை சொல்லிக் கொடுக்கிற வீடியோவை உருவாக்கி அதை எல்லாரும் பயன்படுத்துற மாதிரி ஆன்லைன்ல ஈஸியா கிடைக்கிற மாதிரி பண்ணிட்டா டீச்சர்ஸ் திரும்ப திரும்ப அதே லெக்சர்ஸை எடுக்க வேண்டிய அவசியம் இருக்காது. இதனால டீச்சர்ஸ்க்கு அவங்க கிளாஸ் மாணவர்களுக்கு என்ன தேவையோ அதை சொல்லிக் கொடுக்க நிறைய நேரம் கிடைக்கும். நிறைய அறிஞர்கள் என்ன ஆர்கியூ பண்றாங்கன்னா, ஃபிளிப் கிளாஸ் ரூம் முறை எல்லாருக்குமே சமமா கத்துக்கிற வாய்ப்பை கொடுக்குது. ஏன்னா எல்லா மாணவர்களும் அவங்களோட ஹோம்ஒர்க் கிளாஸ் ரூம்ல பண்ணும்போது எல்லாருமே கவனிக்கப்படுறாங்க. ஆனா இப்ப படிச்ச பெற்றோர்கள் அக்கா அண்ணா இருக்கிற வீட்டுல, அப்படி இல்லைன்னா தனியா வசதியான டியூஷன் படிக்க வைக்கிற மாணவர்கள் இந்த எதுவுமே இல்லாத மாணவர்களை விட முன்னிலையில இருக்காங்க. இது அவங்களுக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜ்.
இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு எங்களுக்கு சொல்லுங்க. நீங்க டீச்சரா இருந்தா இந்த மாடல் உங்க கிளாஸ் ரூம்ல ஒர்க் அவுட் ஆகுமா? இல்ல நீங்க ஸ்டூடெண்ட்ஸா இருந்தா இந்த ஃபிளிப் கிளாஸ் ரூம் மூலமா நீங்க கத்துக்க விரும்புவீங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்தா மத்த வீடியோவையும் பாருங்க. எங்க கூட யூடியூப்லயும் கீழே இருக்கிற பேட்ரான் டாட் காம் ஸ்ப்ரவுட்ஸ்லயும் ஜாயின் பண்ணுங்க. இன்னும் சில இன்ஃபர்மேஷனுக்கும் கிளாஸ் ரூம் எக்ஸசைஸ்க்கும் பேக்ரவுண்ட் இல்லாத வீடியோவுக்கும் sprouts ஸ்கூல் டாட் காம் வெப்சைட்டை செக் பண்ணுங்க. இந்த வீடியோ எல்லாமே கிரியேட்டிவ் காமன் லைசன்ஸுக்கு கீழே பப்ளிஷ் பண்ணியிருக்கோம்.